Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு கரெக்டான விலையில் ஒரு மூணு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான தோப்பு. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயசாச்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸு, தனி கிணறு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா. நல்லா நீட்டாக வந்து பாம்பேரி சோறுலாம் கட்டி உங்களுக்கு கிணத்துல தண்ணி மேலால் இருக்குதுங்க. அதுவோ அந்த சோலார் பேனல் தெரியுது பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், நல்லா பாருங்கள். ரெண்டு பேனல் ஏழரை ஹெச்பி சர்வீஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி சர்வீஸ்க்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஏழரை ஹெச்பி சர்வீஸ் மாதிரியே சோலார் பேனல் மாட்டி ஜம்முன்னு பகல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக நீங்கள் தண்ணி எடுத்து விட்டிங்கன்னா அழகாக போய் ஏழரை ஹெச்பி மோட்டர் வந்து ஜம்முன்னு இழுத்து தள்ளுதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு செம்மண் பூமி. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை வயசு இருக்குங்க. ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. மொத்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கர் உங்களுக்கு எல்லாமே தனியாக வந்துடும். நீங்கள் யார் காட்டுக்குள்ளேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஓட்டு வில்ல வீடு தானுங்க. ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இதாக பிரிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஓட்டு வீடாக இருந்தாலும் நல்லா வந்து புதுசு மாதிரியே இருக்குது. வீடியோவிலே காட்டுறேங்க. தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு முன்னி ஒரு ஒன்றரை வருஷம் போச்சுன்னா எல்லாமே கொஞ்சம் பாலதள்ளுற ஸ்டேஜுக்கு வந்துருங்க. பாருங்கள், அதுதான் வீடு. உங்களுக்கு வந்து ரொம்பவே குறைவான விலைங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் லேண்டே நாற்பது லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தென்னங்கன்று, வீடு, கிணறு, சர்வீஸு, ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க. சாலை சப்பர் எல்லாமே இருக்குது. இந்த பூமியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை நாற்பது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒரு மூணு ஏக்கர் பார்த்தாலும் சரி, வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரும் கொடுக்குறாங்க. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பார்த்துட்டு இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் பண்ணி ஃபேமிலியோடு வந்து அவுட் சைடில் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தோப்புங்க. பூமி வந்து பாருங்கள். விலையை நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு ரூபா கம்மி பண்ணி கூட பேசி வாங்கி தரலாம். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் தாராளமாக நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். கண்டிப்பாக உங்களோட உங்களோட லேண்டு ஏதாவது சேலுக்கு இருந்தால் நம்மளோட சேனலை தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் மூலயமா ஃப்ரீயாக ஆடு போட்டு கொடுத்து நல்ல முறைக்கு உங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் நல்ல முறையாக நம்ம சேனலை யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ரெண்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு இடம் தொலாவிட்டு இருக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்துங்க, இது வந்து வீடுங்க. உங்களுக்கு வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. ஜல மூலையில் கிணறு, வாஸ்து முறைப்படி நூறு சதவீதம் இருக்கும். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுற மாதிரி இருந்தால் என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.